அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவபெருமான் ஒவ்வொரு அவதாரமும் ஒவ்வொரு சிறப்பு முக்கியத்துவம் கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. சிவபெருமான் எடுத்த அவதாரத்திற்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கிறது. அது மனிதர்களை தீமைகளில் இருந்து காப்பாற்றும் நோக்கமே ஆகும். சிவபெருமான் எடுத்த அவதாரங்களை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிட்லாட் அவதாரம். ஒரு துறவியின் வீட்டில் சிவபெருமான் மகனாக பிறந்தார். ஆனால் அந்த பிட்லாட் அவதாரத்திற்கு முன்னதாகவே அந்த துறவி வீட்டை விட்டு சென்று விட்டார். சனி திசையின் இருக்கை நிலை சரியில்லாததால் தான் தன் தந்தை வீட்டை விட்டு சென்றதாக வளரும் போதுதான் சிவபெருமான் புரிந்து கொண்டார். இதனால் சனியை பிட்லாட் சபித்து தன் விண்ணக இருப்பிடத்திலிருந்து சனி கிரகத்தை வழிபட செய்தார். பைரவ அவதாரம். பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் யார் பெரியவர் என்ற சண்டை வந்தபோது சிவபெருமான் இந்த பைரவ அவதாரத்தை எடுத்தார் என்று கூறப்படுகிறது. அப்பொழுது பிரம்மனின் ஐந்து தலையை சிவபெருமான் துண்டித்தார் என்று கூறப்படுகிறது. தட்சண யாகத்தின் சதிதேவி தன்னை பலியாக கொடுத்ததால் சிவபெருமான் கடும் கோபம் கொண்டார். தன் தலையிலிருந்து சிறிது முடியை எடுத்து அதை தரையில் போட்டார். அப்பொழுது அதிலிருந்து பிறந்தவர்தான் வீரபத்ர அவதாரமாகும். நந்தி அவதாரம். நந்தி என்ற ஒரு பெரிய காளைதான் சிவபெருமானின் ஏற்றமாகும். சிவபெருமானை நந்தி வடிவில் பல இடங்களில் தரிசித்து வருகிறார்கள். நந்திகளின் பாதுகாவலனாக சிவபெருமான் பார்க்கப்படுகிறார். ஷரபா அவதாரம். ஷரபா வடிவத்தில் உள்ள சிவபெருமான் பாதி பறவையாகவும் பாதி சிங்கமாகவும் காணப்படுகிறார். சிவ புராணத்தின்படி சிங்க அவதாரமான நரசிம்மரை அடக்கவே இந்த அவதாரம் எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. துர்வாச அவதாரம். அண்ட சராசரத்தின் ஒழுக்கத்தை கடைபிடிப்பதற்காக இந்த அவதாரத்தை எடுத்தார் சிவபெருமான். துர்வாசா என்பவர் முன்கோபத்திற்கு பெயர் போன மிகப்பெரிய துறவியாவார். கிரகபதி அவதாரம். விஸ்வனார் என்ற பிராமணர் வீட்டில் மகனாக பிறந்தார். சிவபெருமானுக்கு கிரகபதி என்ற பெயர் வைத்தார் விஸ்வனார். பிரகபதிக்கு ஒன்பது வயது ஆகிக் கொண்டிருக்கும் பொழுது இறக்கப் போகிறார் என்று நாரதர் கூறினார். அதற்கு பின்பு சிவபெருமானிடம் ஆசி பெற்றதால் அவருக்கு ஏற்பட்ட தோஷமானது விலகியது. அனுமன் அவதாரம். குரங்கு கடவுளான அனுமனுக்கும் கூட சிவபெருமானின் அவதாரம்தான். ராமர் வடிவில் இருந்த விஷ்ணுவிற்கு சேவை செய்வதற்காக இந்த அவதாரத்தை சிவபெருமான் எடுத்ததாக கூறப்படுகிறது. கிருஷ்ண தர்ஷன் அவதாரம். ஒருவர் வாழ்க்கையில் யாகம் மற்றும் சடங்குகளின் முக்கியத்துவத்தை உணர்த்தவே சிவபெருமான் எடுத்த அவதாரம் இது. விசுவாரிய அவதாரம். அனைத்து விதமான ஆபத்துகளிலிருந்தும் மனிதர்களை காக்கவே சிவபெருமான் இந்த அவதாரத்தை எடுத்ததாக கூறப்படுகிறது.
சுரேஸ்வர் அவதாரம். தனது பக்தர்களை சோதிக்கவே இந்திரன் வடிவத்தில் உருவெடுத்தார் சிவபெருமான். அதனால்தான் அந்த அவதாரத்தை சுரேஸ்வர் அவதாரம் என்று கூறுகிறோம். அஸ்வத்தாம அவதாரம். பாற்கடலை கடையும் போது சிவபெருமான் கொடிய நஞ்சை உட்கொண்டதாகவும் அந்த நேரத்தில் அவர் தொண்டை எரியத் தொடங்கியது. அப்பொழுது சிவபெருமானின் உள்ளிருந்த விஷ்ணு புருஷ் வெளியே வந்தது. அதற்கு கடவுள் ஒரு வரத்தையும் கொடுத்தார். படி பூமியில் பிறந்த துரோணரின் மகனாக வளர்ந்து எதிர்த்து நிற்கும் சத்திரியர்களை கொல்லுவான் விஷ்ணு புருஷ் என்று கூறினார். கீரத் அவதாரம். அர்ஜுனன் தவத்தில் இருந்த பொழுது கீரத் அல்லது வேட்டைக்காரன் உருவம் எடுத்தார் சிவபெருமான். அர்ஜுனனை கொல்ல மூக்கா என்ற அரக்கனை அனுப்பி வைத்தார். துரியோதனன் காட்டுப்பன்றி போல தன்னை மாற்றிக்கொண்டான். ஆழ்ந்த தியானத்தில் இருந்த அர்ஜுனன் கவனம் பெரிய சத்தத்தை கேட்டு சிதறியது. அவன் கண்களை திறந்து பார்த்தபோது அந்த காட்டுப்பன்றி அர்ஜுனனது அம்புகளால் வீழ்த்தப்பட்டது. யார் அந்த காட்டுப்பன்றியை முதலில் கொன்றிருப்பார்கள் என்ற சந்தேகம் அர்ஜுனனுக்கும் கீரத்துக்கும் இடையே வந்தது. சுண்டன் தர்க்க அவதாரம். கல்யாணத்தின் போது பார்வதி தேவியின் தந்தை இமலாயாவிடம் பார்வதியின் கரத்தை பிடித்து கொடுக்க இந்த அவதாரத்தை எடுத்தார் சிவபெருமான். பிரம்மச்சாரிய அவதாரம். சிவபெருமானை கணவனாக அடைய சிவனை பிரார்த்தனை செய்த பார்வதி தேவியை சோதிக்க சிவபெருமான் இந்த அவதாரத்தை எடுத்ததாக கூறப்படுகிறது. அதுவட் அவதாரம். இந்திரனின் திமிரை ஒழிக்கவே இந்த அவதாரத்தை சிவபெருமான் எடுத்தார். சிவன் என்ற சொல்லிற்கு சமஸ்கிருத மொழியில் புனிதம் என்ற பொருளில் வழங்கப்படுகிறது. மேலும் இது தயவானவன், தூய்மையானவன், தாராளமானவன் மற்றும் கருணை உள்ளம் கொண்டவர் என்ற பொருளிலும் வழங்கப்படுகிறது. சிவன் என்ற பெயர் மூன்று குணங்களின் அடிப்படையில் சாத்வா, ராஜஸ் மற்றும் தமாஸ் ஆகியவற்றிலிருந்து தூய்மையான ஒருவரை குறிக்க பயன்படுத்தப்படுகிறது. சிவன் என்ற பெயரை உச்சரிப்பதன் மூலமாக மன தூய்மை அடைவதாக கூறப்படுகிறது. சிவன் என்ற சொல்லுக்கு தமிழில் சிவந்தவன் என்ற பொருளாகும். இது ருத்ரன் அல்லது நெருப்புக்கு இணையானதாக கூறலாம். சிவபெருமான் தனது உடலின் பாதியை பார்வதி தேவிக்கு அளித்து அர்த்தநாரீஸ்வரராக நின்ற திருத்தலம்தான் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயமாகும். சிவபெருமான் யோகியாக இருந்து அருள் பாலிக்கும் கோலத்தை தட்சிணாமூர்த்தி என்று கூறுகிறார்கள். யமதர்மனை வதம் செய்து கால சம்ஹார மூர்த்தியாக அருளும் ஈசனை திருக்கடையூரில் தரிசனம் செய்யலாம். திருஞான சம்பந்தருக்காக நந்தியை விலகி இருக்கும்படி சிவன் உத்தரவிட்ட தலம் பட்டீஸ்வரமாகும். நாகப்பட்டினம் மாவட்டம் திருவெண்காட்டிலுள்ள சுவேதாரண்யேஸ்வரர் திருக்கோவில் முத்திவாசல் என்று போற்றப்படுகிறது. இது நவக்கிரகங்களில் புதன் தலமாகவும் இருக்கிறது. பார்வதி தேவி மயில் வடிவத்தில் இருந்து சிவபெருமானை பூஜித்த தலம் சென்னை மயிலாப்பூரில் உள்ள கபாலீஸ்வரர் திருக்கோவிலாகும். தட்சிணாமூர்த்தி தனது வலது கை பெருவிரலையும் ஆள்காட்டி விரலையும் இணைத்து மற்ற மூன்று விரல்களையும் நிமிர்த்தி வைத்திருக்கும் முத்திரைக்கு சிவன் முத்திரை என்று பெயர்.
வேடுவ குலத்தில் பிறந்த பார்வதி தேவியை சிவபெருமான் வேடனாக வந்து திருமணம் செய்து கொண்ட தலம் ஆந்திராவில் உள்ள ஸ்ரீ சைலமாகும். சிவபெருமானின் நடனத்தை கண்ட பெண் அடியார் காரைக்கால் அம்மையார் ஆவார். சிவலிங்க திருமேனியை அன்னத்தை கொண்டு அலங்காரம் செய்து வழிபடும் அன்னாபிஷேகமானது ஐப்பசி மாதம் பௌர்ணமி தினத்தில் நடைபெறுகிறது. நடனம் புரியும் நடராஜனின் காலடியில் கிடக்கும் முயலகன் என்ற அரக்கன் ஆணவத்தின் அடையாளமாக பார்க்கப்படுகிறான். கைலை மலையில் சிவபெருமானின் பக்கத்தில் பார்வதி தேவியும் அமர்ந்திருந்ததால் வண்டு வடிவத்தில் இருந்து சிவபெருமானை மட்டும் சுற்றி வந்து தரிசனம் செய்தார் பிருங்கி முனிவர் ஆவார். பஞ்சமுக சிவன். சில கோவில்களில் சிவபெருமான் லிங்க வடிவத்தில் இல்லாமல் பஞ்சமுக உருவத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வருகிறார். இந்த ஐந்து முகங்களுக்கு தனித்தனி பெயர்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு முகமும் சிவபெருமானின் ஒரு அம்சத்தை விளக்குகிறது. இஷ்னா, தத்புருஷா, அகோரா, வாமதேவா மற்றும் சத்யோஜாதா. இஷ்னா சிவபெருமானின் நிலையான தன்மையை குறிக்கிறது. இது தென்கிழக்கு திசையை நோக்கி இருக்கிறது. தத்புருஷா முகம் சிவபெருமானின் ஈகோவை குறிக்கிறது. இது கிழக்கு நோக்கி காணப்படுகிறது. அகோரா முகம் சிவபெருமானின் ஆக்ரோஷத்தையும் மறுபிறப்பு ஆற்றலையும் குறிக்கிறது. இந்த முகம் தெற்கு நோக்கி காணப்படுகிறது. வாமதேவா முகம் ஈசனின் வைத்திய திறமையும் பாதுகாக்கும் பண்பையும் பிரதிபலிக்கிறது. இந்த முகம் வடக்கு நோக்கி காணப்படுகிறது. சத்யோஜாதா சிவபெருமானின் படைப்பாற்றலை பிரதிபலிக்கிறது. இது மேற்கு திசை நோக்கி காணப்படுகிறது. அனுகிரகமூர்த்தி சிவபெருமானுடைய அமைதியான காலத்தை இது குறிக்கிறது. ஈசன் கட அழிக்கும் கடவுள் என்று மட்டுமே பலருக்கு தெரிந்த உண்மையாகும். ஆனால் அனுகிரக மூர்த்தியாக இருக்கும்போது வரங்களை அள்ளி தருபவர் என்பது யாருக்கும் தெரியாது. சிவபெருமான் தனது குடும்பத்துடன் பக்தர்களுடன் இருக்கும்போது அனுகிரக மூர்த்தியாக பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறார். உக்கிரமூர்த்தி சிவபெருமான் அழிக்கும் கடவுள் என்பது அனைவருக்கும் தெரிந்தது. உக்கிரமூர்த்தியான சிவபெருமான் ருத்ரர், பைரவர், சம்ஹாரமூர்த்தி என பல பெயர்களால் அழைக்கப்படுகிறார். உக்கிரமூர்த்தியின் ஒவ்வொரு வடிவமும் பூமியில் உள்ள அசுரர்களை அழிக்கும் அவதாரமாகும். சிவபெருமானின் பல்வேறு உக்கிரமூர்த்தி அவதாரங்களில் கங்காள பைரவர், கஜசூரமூர்த்தி, களரிமூர்த்தி, கமண்டகமூர்த்தி, அந்த அந்தகாசுரமூர்த்தி, பைரவமூர்த்தி என சிவபெருமானின் உக்கிரமூர்த்தி அவதாரங்கள் நீண்டு கொண்டே செல்கின்றன. ஒவ்வொரு அவதாரமும் அரக்கர்களை அழிக்கவும் பூமியில் நீதியை நிலைநாட்டவும் சிவபெருமானால் எடுக்கப்பட்ட அவதாரங்களாகும். தாண்டவமூர்த்தி சிவபெருமான் பல்வேறு நடனங்களின் கடவுளாக பார்க்கப்படுகிறார். இந்திய பாரம்பரிய நடனமான பரதத்தில் இருக்கும் அனைத்து விதமான முத்திரைகளும் சிவபெருமானிடமிருந்தே தோன்றியதாக கூறப்படுகிறது. இந்த ஒவ்வொரு முத்திரையும் சிவபெருமானின் பக்தர்களின் துன்பத்தை போக்க பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. நடனங்களின் கடவுளான சிவபெருமான் நடராஜ அவதாரமாக பார்க்கப்படுகிறது.
ஈசன் மகிழ்ச்சியில் ஆடும் ஆனந்த தாண்டவமூர்த்தி உமை தாண்டவ மூர்த்தியாக அன்னை பார்வதியுடன் நடனம் ஆடுதல் திரிபுர தாண்டவ மூர்த்தியாக நடனமாடி திரிபுரசுரனை வதம் செய்தது என சிவபெருமான் தாண்டவ மூர்த்தியாக பல அற்புதங்களை நடத்தியுள்ளார். அல்லது சங்கர நாராயணன் என்று அறியப்படும் இந்த வடிவம் சிவன் மற்றும் பெருமாள் இணைந்த வடிவமாகும். அவதாரத்தில் வலதுபுறத்தில் ஈசனின் வலதுபுறமும் இடதுபுறத்தில் பெருமாளின் இடதுபுறமும் காணப்படுகிறது. இந்த அவதாரம் சிவபெருமானுக்கும் திருமாலுக்கும் இடையே உள்ள நட்பை புரிதலையும் உணர்த்தும்படி அமைந்திருக்கிறது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.